Mudhalvarin Mugavari நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாடு அரசனுடைய திட்டங்கள் இன்னைக்கு நாட்டிற்கே முன்மாதிரியான திட்டங்கள், பல்வேறு மாநிலங்களும் பின்பற்றக்கூடிய திட்டங்கள் தமிழ்நாட்டில் முன்னெடுக்கப்பட்டுருக்கு. இந்த மாதிரியான திட்டங்கள்னால இன்னைக்கு தமிழ்நாடு முதன்மை மாநிலமா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய கனவு திட்டம் அப்படின்றது நான் முதல்வன் திட்டம். அதாவது இளைஞர்களுக்கான திறன் பயிற்சி கொடுப்பது, அவர்களுக்கான வேலைவாய்ப்பு, இப்படி இளைஞர்களை அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது அப்படின்ற நோக்கத்துல தான் நான் முதல்வன் திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு நான் முதல்வன் திட்டத்தின் மூலமா பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 40 லட்சம் பேர் பயனடைஞ்சிருக்காங்க. ஒரு புறம் திறன் பயிற்சி கிடைச்சிருக்கு, மறுபுறம் அவர்களுக்கான வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த நான் முதல்வன் அப்படின்ற தமிழ்நாடு முதலமைச்சருடைய கனவு திட்டத்தினுடைய பல்வேறு பிரிவுகள்ல முக்கியமான ஒரு பிரிவு தான் கல்லூரி கனவு. அதாவது பள்ளிகள்ல 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு அடுத்தது அவர்கள் என்ன படிக்கலாம் அப்படின்ற ஒரு கெரியர் கைடன்ஸ் கொடுக்கக்கூடியது தான் வந்து கல்லூரி கனவுக்கான அந்த ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கல்லூரி கனவு அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு மாவட்ட நிர்வாகங்களே, கல்வியாளர்கள், மாவட்ட நிர்வாகத்தை சேர்ந்தவர்கள் இப்படி பலரும் சென்று அவர்களுக்கு அடுத்த கட்டத்துல நீங்க என்னெல்லாம் படிக்கலாம், உங்களுக்கு என்ன மாதிரியான கோர்சஸ் எல்லாம் இருக்கு, நீங்க இதை படிக்கும்போது நீங்க என்ன மாதிரியான வேலை வாய்ப்புகளுக்கு போக முடியும், உங்களுடைய ஊதியம் எந்த அளவு இருக்கும், அப்போ ஒரு கல்வி உயர்கல்வி பற்றின புரிதலை கொடுத்துட்டு இருக்காங்க அந்த கெரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம் மூலமா. இப்போ பார்த்தோம் அப்படின்னா 12th results வந்திருக்கு, 10th results வந்திருக்கு. அப்போ அடுத்த அகாடமிக்ஸ் என்ன படிக்க போறாங்க அந்த உயர்கல்வியில அப்படின்றதற்கான கல்லூரி கனவு அப்படின்ற இந்த ப்ரோக்ராம் ஆங்காங்க நடந்துட்டு இருக்கு தமிழ்நாடு முழுக்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது செங்கல்பட்டு மாவட்டத்துல செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியரை நேரடியா சென்று மாணவ மாணவிகளுக்கு அந்த கெரியர் கைடன்ஸை கொடுத்திருக்காங்க. அதாவது ஒரு ஆட்சியரே நேரடியா வரும்போது அவங்களுக்கு எவ்வளோ ஒரு எக்ஸ்போஷர் கிடைக்கும் அப்படின்றத உங்களால புரிஞ்சுக்க முடியும். அப்போ அந்த கலெக்டர் அவர்கிட்ட வந்து மாணவ மாணவிகள் கேட்குறாங்க, உங்களை மாதிரி நாங்களும் ஆட்சித்தலைவர் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு. அப்போ யூபிஎஸ்சி தேர்வு பத்தி ஆட்சியர் அவர்கள் சொல்றதா இருக்கட்டும், அல்லது யூபிஎஸ்சி தேர்வுல எப்படி தமிழ்நாட்டு பிள்ளைகள் வெற்றி பெறாங்க, அவர்களுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் எப்படி உறுதுணையா இருக்கிறாங்க அப்படின்ற சொன்னதாகட்டும், இன்னொரு பக்கம் மெடிக்கல் சார்ந்த பல்வேறு விஷயங்கள், இன்ஜினியரிங் கோர்சஸ், இப்படி பல்வேறு விஷயங்கள் அவங்களுடைய கெரியர் சம்பந்தமான விஷயங்களை நேரடியாக ஆட்சியரை போய் பகிர்ந்துக்கிட்டாங்க. கல்வியாளர்கள் இப்படி பலரும் பல்வேறு இடங்கள்ல தமிழ்நாடு முழுக்க கல்லூரி கனவு மூலமா மாணவர்கள்கிட்ட போயிட்டு பல்வேறு விஷயங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. பார்க்கலாம்.
இந்த கல்லூரி கனவு நிகழ்ச்சி ஏன் நடத்தப்படுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் எல்லாம் வந்து ஒரு தடவை யோசிச்சு பார்க்கணும். அதாவது ஒரு காலத்தில் வந்து அந்த கல்லூரி கனவு நிகழ்ச்சிலாம் வந்து கிடையாது. அப்போது +2 எழுதியாச்சு, ரிசல்ட் வந்துருச்சு, அடுத்து வந்து காலேஜில் எப்படியோ ஜாயின் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஆனால் வந்து இப்போ வந்து அப்படி கிடையாது. இப்போ வந்து +2 மார்க் வந்ததுக்கப்புறம் என்னென்ன காலேஜ்கள் இருக்குது, என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, எப்படி வந்து நீங்கள் நிதியுதவிகள்லாம் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து எடுத்துரைப்பதற்காக தான் வந்து இந்த நிகழ்ச்சி. அதாவது நாங்கள் நிறைய மாணவர்கள் மாணவிகளை வந்து பார்க்குறோம். நிறைய பேர் வந்து மனு கொடுப்பாங்க. இந்த அட்மிஷன் சீசன் ஆரம்பிச்சிட்டாலே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வருவாங்க. என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல சார், நீங்கள் கைடன்ஸ் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அல்லது இரண்டாவது பட்சமாக என்ன வரும்னா, லோன் வந்து எங்களுக்கு எஜுகேஷன் லோன் வந்து கிடைக்க மாட்டேங்குது சார், நீங்கள் தான் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது வந்து இரண்டாவது விதமான கோரிக்கையாக இருக்கும். மூன்றாவது வந்து எங்களுக்கு உயர்கல்வி சேர்வதற்கு எனக்கு ரொம்ப விருப்பம், ஆனால் வந்து ஏதாவது வந்து யாராவது வந்து உதவி பண்ண மாட்டாங்களா, எனக்கு வந்து நிதி உதவி வந்து ஏதாவது தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பல விதமான கோரிக்கைகள் வந்து அடுத்து அப்புறமா வரும். எல்லாருமே மாணவர்கள் மாணவிகள் நீங்கள் தான் வந்து வருவீங்க. அப்போ வந்து அதெல்லாம் வந்து அது களைவதற்காக தான் அந்த மாதிரி வந்து ஒரே இடத்துல, இந்த ஒரே இடத்துல எல்லாருமே வந்து ஒரே இடத்துல சேர்ந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரே விதமான இந்த பிரச்சனைகள் தான் இருக்கும், இந்த இஷ்யூஸ் தான் இருக்கும். அதை ஒட்டுமொத்தமாக ஒன்றாக இதெல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்காக தான் வந்து இந்த கல்லூரி கனவு நிகழ்ச்சி என்ற நிகழ்ச்சி நடத்தப்படுகின்றது. மேலும் இந்த கல்லூரி கனவு நிகழ்ச்சி என்பது நமது மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான்கு இடங்களில் நடத்தப்படுகிறது. அதாவது இந்த மாநிலத்திலேயே மிக அதிகமான இடங்களில் ஒரு கல்லூரி கனவு நிகழ்ச்சி ஒரு மாவட்டத்தில் நடத்தப்படுகின்றது என்றால் அது செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டும்தான். 14/5 அன்று பேராசிரியர் தனபாலன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அதாவது இன்றைக்கு நடத்தப்படுகின்றது முதலாவது செஷனாக. இரண்டாவது செஷன் நாளைக்கு வேல்ஸ் பல்கலைக்கழகம் பல்லாவரத்தில் நடத்தப்படுகின்றது. 16/5 அன்று SRM பல்கலைக்கழகத்திலும், மேலும் அடுத்த வாரம் ஒரு அந்த செவ்வாய்க்கிழமை அன்று கற்பக விநாயகா தொழில்நுட்ப கல்லூரியிலும் நடத்தப்படுகின்றது. அதாவது இந்த லொக்கேஷனை பார்த்துட்டாலே எல்லாமே வந்து வெவ்வேறு இடங்கள்ல, ஒன்று வந்து நார்த் பார்ட் ஆஃப் the டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கும், அதாவது சென்னை பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்த வந்து நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம். இன்னொன்று வந்து இந்த சைடு, அதாவது east side of the district, இந்த ECR ஒட்டி இருக்கிற பள்ளிகள் எல்லா மாணவர்கள் மாணவிகள்லாம் வந்து வந்து போகிறதுக்கு வசதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த சைடில் வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம். இதற்கு பிறகுதான் இப்போ நாங்கள் வந்து ஸ்டார்ட் தான் பண்ணுறோம். இதற்கு பிறகு நிறைய ஸ்பெஷலிஸ்ட்லாம் வந்து உங்களுக்கு வந்து என்ன எப்படி என்னென்ன மாதிரி வந்து வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் வந்து சொல்ல போகிறாங்க. ஸோ அதனால் வந்து அந்த இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏன் வந்து அப்படின்னு சொன்னால், இப்போ நிறைய பேர் போன வருஷம் கூட வந்து நிறைய அந்த கேரியர் ஸ்பெஷலிஸ்ட், வந்து நிறைய அந்த துறை சார்ந்த வல்லுநர்கள் எல்லாம் ஸ்பெஷலிஸ்ட் எல்லாருமே வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி நாங்கள் ஃபங்க்ஷன் நடத்தினோம். அது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பல மாணவர்கள் மாணவிகள் வந்து கூறியிருக்காங்க. அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த நிறைய நிறைய விழாக்களுக்கு நிறைய பள்ளிகளுக்கு செல்லும் பொழுது நிறைய பேர் வந்து இந்த IAS அப்படிங்கிற எக்ஸாம் வந்து எப்படி பாஸ் பண்ணுறது அப்படிங்கிறதும் வந்து நிறைய வந்து டவுட் கேட்டதுனால முதல் முறையில் நமது மாவட்டத்தில் மட்டும்தான் இந்த IAS சம்மந்தப்பட்ட ஒரு செஷனையும் வந்து நாங்கள் வந்து வச்சுருக்கோம். IAS சார்ந்த ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டும் வந்து இப்போ சிறப்பாக ஒரு ஏற்பாடு செய்து அதற்கு சம்பந்தமான அந்த செக்டர் சம்பந்தமான உங்களுக்கு கேள்விகள் என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அதையும் சால்வ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டும் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் வந்து வரக்கூடிய அந்த செஷன்ஸில் வந்து நடக்கும். இப்பொழுது நமது மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே ஒரு டோட்டலாக நம்ம நிறைய நிறைய பேர் வந்து +2 வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லாருமே வந்து காலேஜ் வந்து ஜாயின் பண்ணுறதில்ல. அந்த ஏன் வந்து ஜாயின் பண்ணுறதில்ல, அந்த பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு தான் இந்த கல்லூரி கனவு நிகழ்ச்சி. இப்போது நீங்கள் வரதுக்கு முன்னாடி அந்த ஸ்டால் அந்த இதெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. அதில் வந்து என்னென்ன வாய்ப்புகள் இருக்கின்றன, என்னென்ன மாதிரி வந்து உயர் கல்வி வாய்ப்புகள் இருக்கின்றன, இதற்கு பிறகு நீங்கள் என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான அந்த புக்லெட்ஸ் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த உயர்வுக்கு படி அந்த நான் முதல்வன்கிற புக்லெட் வந்து உங்கள் எல்லாருக்கும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த புக்லெட் வந்து நீங்கள் ஜஸ்ட்டு என்ன இருக்குது ஏது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து நிறைய தகவல்கள் இருக்கின்றன. அந்த புக்லெட்டில் என்னென்ன காலேஜ் இருக்குது, அதுக்கு உண்டான வெப்சைட்ஸ் என்ன, எந்தெந்த மாதிரி வந்து துறைகள் இருக்குது, அந்தந்த துறைகள் சம்மந்தமான விஷயங்கள் வந்து என்னென்ன மாதிரி வெப்சைட்டில் போயிட்டு நம்ம வந்து தேடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல வெப்சைட் அட்ரஸஸும் வந்து இருக்குது. அது மட்டும் அல்ல, ஸ்காலர்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிற தகவல்களும் வந்து எல்லாமே ஒன்றடக்கிய அந்த புத்தகமாக வந்து அந்த புக்லெட் வந்து இருக்கின்றது. ஆகவே அந்த புத்தகங்களை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, இன்று இந்த திட்டங்களை பொறுத்த வரைக்கும் நமது மாவட்டத்தில் ஒரு 10 நாட்களுக்கு முன்னர் இந்த முதல் முறையாக இந்த தாய் தந்தையர் இருவரையும் இழந்த 69 மாணவ செல்வங்களுக்காக மட்டும் முதல் படி எனும் உயர்கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சியிலும் நாங்கள் நடத்தினோம். அதாவது இது ஒரு மிக ஒரு சிறப்பான ஒரு முன்னெடுப்பு. அதாவது முதல் முறையில் நடத்துகின்றோம். இரண்டு பேருமே தாய் தந்தையர் இரண்டு பேருமே இல்லை, அவங்களுக்கு மட்டுமே ஒரு கேரியர் கைடன்ஸ் நிகழ்ச்சி மாதிரி நடத்தி, கேரியர் கைடன்ஸ் மட்டுமல்ல, அவங்களுக்கு எந்த விதமான ஒரு ஃபைனான்சியல் சப்போர்ட் எப்படி கொடுக்கலாம், எப்படி டைஅப் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உண்டான ஏற்பாடுகளையும் வந்து செய்துள்ளோம். அது மட்டும் இல்லை, வெவ்வேறு மாணவர்கள் மாணவிகள் கடந்த வருடம் நமது மாவட்டத்திலேயே வெவ்வேறு கல்லூரிகள் இருக்கின்றன. அதாவது இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 20 நிமிடங்கள் எந்த திசையில் பயணித்தாலும் ஒரு கல்லூரி தென்பட்டுவிடும். ஆகவே எல்லா மாணவர்கள் மாணவிகளுமே வந்து இங்கே கண்டிப்பாக வந்து எங்கள் கல்லூரியில் சேர்ந்து விடலாம். அதற்கு உண்டான நீங்கள் நடவடிக்கைகளை எடுத்தீர்கள் என்றால் உங்கள் Future வந்து நல்லா பிரகாசமாக இருக்கும். இப்போ ஏனென்றால் இப்போது எஜுகேஷன் இல்லாமல் வந்து உங்களால் வந்து மேலே வந்து வர முடியாது. இப்போ எஜுகேஷன் எல்லாமே எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் அது இதற்கு பிறகு நீங்கள் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் எந்த காலேஜில் படிச்சிருக்கீங்க, எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத கடைசி வரைக்குமே கேட்பாங்க. ஸோ அதனால் இந்த பருவம் வந்து ரொம்ப முக்கியமான பருவம். அதை நீங்கள் கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, நமது மாவட்டத்தில் அரசு பள்ளிகள் 78 பள்ளிகள் உள்ளன. அரசு உதவி பெறும் பள்ளிகளும் வந்து 29 உள்ளன. இப்பள்ளிகளில் பயிலும் அனைத்து மாணவர்களுமே கல்லூரியில் சேர்ந்து விட வேண்டும். அதுதான் வந்து எங்கள் விருப்பம். அதை நோக்கி தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இங்கு நடைபெறும் கல்லூரி கனவு நிகழ்ச்சியில் பொறியியல், மருத்துவம், கலை மற்றும் அறிவியல், வேளாண்மை, மீன்வளம், சட்டம் மற்றும் பாலிடெக்னிக் போன்ற அனைத்து உயர்கல்வி படிப்புகளுக்கும் சிறப்பு தேர்ச்சி பெற்ற வல்லுநர்கள் மூலம் வழிகாட்டுதல் வழங்கப்பட உள்ளது. இந்த செஷன்ஸ் எல்லாமே வந்து இந்த இன்ட்ரடக்டரி, இந்த ஸ்டார்டிங் செஷனுக்கு பிறகு வந்து நடைபெற போகின்றது. அது மட்டுமல்ல, இந்த வெவ்வேறு உயர்கல்வி நிறுவனங்கள் எங்கே இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கைடன்ஸ், எங்கெங்கே நீங்கள் வந்து கவுன்சிலிங், இனிமேல் எல்லாமே கவுன்சிலிங் நடக்க ஆரம்பிக்கும் எல்லா இடத்துலையுமே. உங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான காலம். ஏன்னா அப்போ தான் நீங்கள் சூஸ் பண்ணி தேர்ந்தெடுக்க முடியும். எல்லாருமே வந்து நீங்கள் உங்கள் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். என்ன துறையில் வந்து நீங்கள் படிக்க விருப்பப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே யோசித்து வச்சிருக்கணும். எத்தனை பேர் வந்து இங்கே மெடிசன் படிக்கணும்னு விரும்புகிறீங்க? எல்லாம் கை தூக்குங்க. இன்ஜினியரிங் எத்தனை பேர் படிக்கணும்னு விருப்பப்படுறீங்க? ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் எத்தனை பேர் படிக்கணும்னு விருப்பப்படுறீங்க? இப்போ நீங்களும் வந்து இந்த செஷன்ஸ் பிறகு எதை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம், சூஸ் பண்ணிக்கணும். அடுத்து இந்த செஷன் முடிகிற சமயத்தில் எல்லாருமே ஏதோ ஒரு படிப்பை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கை தூக்குற நிலைமை வந்து வர வேண்டும். அதுதான் இந்த செஷனோட இந்த திட்டத்தோட குறிக்கோள். அந்த நிலைமையை கண்டிப்பாக நாம் எட்டிவிட வேண்டும். அதை கண்டிப்பாக இந்த வெவ்வேறு கல்லூரிகளில் இந்த நான்கு படிகளாக நடத்தப்படும் திட்டங்கள் மூலமாக கண்டிப்பாக நாம் எட்டிவிடுவோம் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது.
என் பெயர் முகமது அசாருதீன். நான் சென்னை மாவட்டத்தில் இருக்கிற அரசு பள்ளியில படித்த மாணவன். நான் 12ஆம் வகுப்பு படிச்சு முடிச்சதா 2024ல 12ஆம் வகுப்பு படிச்சு முடிச்சேன். அந்த ஆண்டு மார்ச் 22 எங்களுக்கு பப்ளிக் எக்ஸாம் முடியுது. பப்ளிக் எக்ஸாம் முடிந்த உடனே உங்களுக்கான தேர்வுகள், அதாவது என்னென்ன தேர்வுகள் இருக்கு, நீங்க கல்லூரியில போய் என்னென்ன படிக்கலாம் அப்படிக்கான ஒரு நிகழ்ச்சி, அதாவது சிஜி ஃபேர் கெரியர் நடத்தி எங்களுக்கான நிகழ்வுகள், எங்களுக்கான துறையை நாங்கள் தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் வழங்கப்படுது. தமிழ்நாடு அரசு பள்ளியில இந்த மாதிரி இந்த சிஇடி எக்ஸாம் எழுத கூட ஒரு 200 மாணவர்களை கூப்பிட்டு வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து எங்களுக்கு ரெண்டு மாசம் கிட்டத்தட்ட எங்களுக்கு கோச்சிங் கொடுத்தாங்க. இந்த எக்ஸாம் எப்படிலாம் எழுதணும், நம்ம அரசாங்கம் முழு செலவை எடுத்து இந்த எக்ஸாம் எப்படிலாம் எழுதணும், அதுக்கான வழிகாட்டுதல்லாம் எங்களுக்கு கொடுத்தாங்க. அதை நாங்கள் பின்பற்றி அப்படியே அந்த எக்ஸாம் எழுதி நான் வந்து அந்த சிஇடி எக்ஸாமில் வெற்றி பெற்று இப்போ வந்து சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஆஃப் தமிழ்நாடு திருவாரூர் இருக்கிற பல்கலைக்கழகத்தை நான் வந்து ஐஎம்ஏ எக்கனாமிக்ஸ் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு வரேன். இப்போ நான் அந்த காலேஜுக்குள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கிலீஷ் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. நான் வந்து 12 வருஷமாக தமிழ் மீடியத்திலே படித்த ஒரு மாணவன். எனக்கு வந்து இங்கிலீஷ் அந்த அளவுக்கு ரொம்ப பெருசாக வராது. அங்கே போனால் ஃபுல்லாக இங்கிலீஷ் தான். ஏன்னா எல்லா ஸ்டேட்லேருந்து வர்றதுனால காமனாக வந்து இங்கிலீஷை மட்டும் தான் பேசுவாங்க. எனக்கு ஒன்றுமே சுத்தமாக புரியல. அதை வந்து தெரிஞ்ச ஸ்டேட் டீம்லேருந்து, அதாவது நம்ம தமிழ்நாடு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் எங்களுக்கு நடத்தினாங்க. ஒரு 3-4 மாதங்களாக நடந்து இந்த போன 2 வாரத்துக்கு முன்னாடி தான் முடிஞ்சது. இந்த ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் வந்து எங்களுக்கு ஃப்ரீயாகவே இந்த மாதிரி எக்ஸாம் எழுதி போன எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நடத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இன்னும் நல்லா படிக்கணும் அப்படின்றதுக்காக எங்கள் எல்லாருக்குமே இந்த மாதிரி எக்ஸாம் எழுதி போய் அங்கே படிக்கிற எல்லா மாணவர்களுக்கும் லேப்டாப் வழங்கினாங்க. லேப்டாப் வழங்கி இன்னும் அவங்க நல்லா படிக்கணும். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான இது என்ன உதவி செய்கிறாங்கன்னா, எங்களுக்கான கல்வி உதவி அவங்க செய்கிறாங்க. இப்போ எனக்கான மெஸ் ஃபீஸ், எனக்கான காலேஜ் ஃபீஸ், எனக்கான ஹாஸ்டல் ஃபீஸ் எல்லாமே இந்த 3 வருடம் மட்டும் இல்லாமல் என்னோட 5 வருஷ கோர்ஸ், இந்த 5 வருடமும் நான் அங்கே போய் முழுக்க முழுக்க எனக்கான மொத்த செலவையுமே தமிழ்நாடு அரசாங்கமே ஏற்று நான் ஒரு நல்ல மாணவனாக படித்து வர்றதுக்கான வழியை எனக்கு ஏற்படுத்தியிருக்காங்க. முன்பு ஒரு காலத்துல சொல்லுவாங்க, வறுமையா இருக்கிற பசங்க தான் அரசு பள்ளியில படிப்பாங்கன்னு. ஆனா இன்னைக்கு திறமை எங்க அதிகமா இருக்கோ அந்த பசங்க தான் இன்னைக்கு அரசு பள்ளியிலேயே படிக்கிறாங்க. அதே மாதிரிதான் இங்க இருக்கிற எல்லா மாணவர்களுமே மிக திறமை வாய்ந்தவர்கள். நீங்க எல்லாருமே உங்களுக்கான ஒரு கனவை நோக்கி நீங்க போகணும். அந்த கனவு எப்படி இருக்கணும், ரொம்பவும் பெருசா இருக்கணும். அதாவது பாரதியார் அவர்கள் சொல்லுவார்கள், பெரிதிலும் பெரிது கேள். அதாவது நம்ம கனவு என்ன, எல்லா துறையுமே சிறந்த துறை தான். நீங்க ஒரு எந்த துறையை நீங்க எடுக்கின்றீர்களோ அந்த துறையில மிகவும் சிறந்ததா இருக்கணும். அது எப்படின்னா, சில டைம் நம்ம வந்து டவுன் ஆகும், ஃபெயில் ஆகும். திருவள்ளுவர் சொல்லுவாரு, உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நேர்த்து. நம்ம எண்ணங்கள் ஒரு நினைப்போம், அது நம்ம அந்த இடத்த விட்டு இன்னைக்கு நிறைவேறலையா நாளைக்கு அதை நினைக்கணும், நாளைக்கு நிறைவேறலையா அடுத்த நாள் நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தா ஒரு நாள் நம்ம அந்த வாழ்க்கையில நம்ம என்ன நினைச்சோமோ அந்த எய்மை நம்மளால அடைய முடியும்னு. அதே போல நீங்க எல்லாரும் என்னென்ன படிக்கணும் விரும்புறீங்களோ அது எல்லாத்தையுமே நல்ல முறையில் நல்லா படிக்கணும். உங்களுக்கான முழு ஒத்துழைப்புமே நம்ம ஸ்டேட்லேருந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து செஞ்சு தரும், தமிழ்நாடு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு செஞ்சு தருவாங்க.
கல்லூரி கனவுன்ற திட்டம் எவ்வளவு மகத்தான திட்டம் அப்படின்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா செங்கல்பட்டு மாவட்டத்துல செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் நேரடியாக மக்கள்கிட்ட போயிட்டு மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகத்திற்கும் சொல்லியிருக்கக்கூடிய அறிவுறுத்தல்கள் இதுதான். அதாவது உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோரிக்கைகள் உங்களுடைய மாவட்ட அளவிலேயே தீர்க்கப்பட வேண்டும் அப்படின்றது தான். அதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா ஆட்சியர் அவர்கள் நேரடியாக மக்களை சந்தித்து அவர்களுக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கோ அதனை தீர்த்து வைக்கும் விதமான முகாம்கள்ல பங்கெடுத்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த முகாம்கள் எல்லாமே எந்த விதத்துல மக்களுக்கு பயனடைஞ்சிருக்கு, இதனால மக்களுக்கு எந்த அளவு அவர்களுடைய சிரமம் அப்படின்றது குறைஞ்சிருக்கு, அவர்களுடைய தேவைகள் இந்த இடத்துல வந்து தீர்க்கப்படுது அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு முழுக்க அனைத்து தொகுதிகளிலுமே சீரான வளர்ச்சி அப்படின்ற நோக்கத்துல தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. சென்னை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை இப்படி பிரிச்சுக்க முடியும். இதுல தென் சென்னை, மத்திய சென்னைக்கு நிகரான வளர்ச்சி அப்படின்றது வட சென்னையிலையும் கொண்டு வர வேண்டும், அந்த மக்களுக்கும் அனைத்து கட்டமைப்புகளும் இருக்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்துல தான் வடசென்னை வளர்ச்சி திட்டம் அப்படின்ற ஒரு திட்டத்தையே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்காங்க. இந்த வடசென்னை வளர்ச்சி திட்டத்தினால இன்னைக்கு குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா சென்னையினுடைய வடபகுதிகள், அதாவது வந்து ராயபுரம், திருவொற்றியூர், வியாசர்பாடி இந்த மாதிரியான பகுதிகளில், திருவிகநகர் இந்த மாதிரியான பகுதிகளில் பல்வேறு வளர்ச்சி பணிகள் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இதுல நாம இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறது திருவிகநகர் சட்டமன்ற தொகுதி. திருவிகநகர் சட்டமன்ற தொகுதிகளில் பார்த்தோம் அப்படின்னா அதிகமா சலவை தொழிலாளர்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதி. இப்போ இந்த சலவை தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு என்ன பண்ணலாம், அவர்களுடைய தொழிலை மேம்படுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்கி தருவது, அந்த கட்டமைப்பு கொடுப்பது அப்படின்றதற்காக தான் அவர்களுக்கான நவீன சலவையகம் கட்டித்தரப்பட்டு இருக்கு. பார்க்கலாம்.
என் பேர் வி கிருஷ்ணன். இங்கே 85 வருஷமாக ரொம்ப இங்கே வேலை செய்கிறோம். நாங்கள் சேர்ந்துருக்கிறோம் சின்ன குழந்தையிலேருந்து. எங்களுக்கு யாரும் எந்த இதுவும் வசதி செய்யறதில்லை. எப்போ திமுக வந்தாலும் எங்களுக்கு நல்லது தான் பண்ணின்னு வராங்க. கலைஞர் பேர்லேயும் எங்களுக்கு ஹவுசிங் போர்டு சிம்மெல்லாம் கட்டி கொடுத்துருக்குறாங்க. எங்களுக்கு அந்த வாய்வு ஆதாரம் யாரும் பண்ணுறதில்ல. இந்த பக்கம் வரும்போது எம்எல்ஏவும் தளபதி மினிஸ்டரும் வரும்போது எங்களை பார்த்துட்டு எங்களுக்கே எங்கள் கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க மனசில் வச்சு எங்களுக்கு கட்டித்தராங்க இந்த இடம். இதுக்கு முன்னாடி எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நாங்கள் கூவெல்லாம் ஆறுலெல்லாம் போய் துவைச்சிருக்கிறோம், ரெட்டேரிலாம் போய் துவைச்சிருக்கிறோம், கெளிசிலையும் போய் துவைச்சிருக்கிறோம். அங்கெல்லாம் தண்ணியில் வசதி இல்லாத இங்கே வந்த பிறகு தான் எங்களுக்கு போர் தண்ணியும் அந்த தண்ணியும் சப்ளை பண்ணி ரெடி பண்ணி எங்களுக்கு கொடுத்து ஹவுசிங் போர்டு கலைஞர் பேர்லேயே கொடுத்துருக்குறாங்க. எங்களுக்கு தளபதி கிட்டேருந்து எங்களுக்கு பண்ணி கொடுக்க சொல்லி ஆர்டர் போட்டு எங்களுக்கு கட்டித்தராரு. இப்போ இந்த இடம் தளபதியும் நம்ம மாவட்ட செயலாளரும் நமக்கு தாயகம் கவி அவர்கள் முயற்சிந்து கிட்டேருந்து எங்களை முயற்சி பண்ணி கட்டித்தராரு. ரொம்ப நன்றி, வணக்கம்.
ரொம்ப சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுனுக்கிறேன் நான். எங்கள் அப்பா கூட வேலை செய்ய சொல்ல நான் சின்ன பையன். அப்போது தண்ணி வசதி எல்லாம் இல்லை. என்னை பள்ளிக்கூடம் கூட போக விடாமல் எனக்கு தண்ணி ஆட்டிருந்தா ஆட்டினா தான் தண்ணி வரும் அந்த காலத்தில். அப்போ தண்ணியெல்லாம் ஆட்டி கீட்டியெல்லாம் போய் அவசரப்பட்டு சேர்ந்து பள்ளிக்கூடமே நின்று போயிட்டேன் நான் அந்த தண்ணி ஆட்டுறதுனால. அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்ட காலத்துலேருந்து நாங்கள் அப்படியே அப்படியே படியேறி படியேறி கலைஞர் பேரில் வந்து அப்புறம் மோட்ரு போட்டு கொடுத்தாங்க, அது பண்ணி கொடுத்தாங்க, எல்லாம் சேர்ந்தாங்க. அதனால நாங்கள் அப்படியே அப்படியே போயிச்சுன்னு வந்தோம். அப்புறமா அறைங்கள் கட்டி கொடுத்தாரு கலைஞர் வந்து. எங்களுக்கு ரொம்ப வசதி இல்லாமல் இருந்தது. அவ்வளோ கஷ்டப்பட்ட காலத்தில் அறைங்க ஒரு ஒரு 10 10 அறையாக கட்டி கொடுத்து அதில் எங்களுக்கு வீடு கட்டாக்களை கொடுக்க மாட்டாங்க. அந்த அறையில் வச்சு நாங்கள் அப்படியே காலத்தை தள்ளணும் அந்த டைமில். அந்த மாதிரிலாம் இருக்க சொல்ல அப்படி அப்படியே படியேறி இப்போ ஒன்று ஒன்றா சேர்ந்துன்னு வர்றார் தலைவர். இந்த இடத்துல பார்த்து விழாவுக்கு வந்து தளபதியும் அமைச்சர் சேகர் பாபா அவர்களும் டெப்டி சிஎம் அவர்களும் வந்து பார்த்துட்டு எங்களுடைய கோரிக்கையெல்லாம் கேட்டு இந்த மாதிரிலாம் கட்டி கொடுக்க நான் உங்களுக்கு வசதி பண்ணி தரோம், செய்கிறோம், கொள்கிறோன்னு சொல்லிட்டு எங்களுக்கு இப்போ கட்டி கொடுக்குறாங்க. கட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஒரு வாட்டி சிஎம் வந்தார். வந்து கொரோனாலேருந்து வந்து பார்த்தாரு.
பார்த்தாரு. ஆமாம்,
பார்த்து எங்களுக்கு நல்லது நாங்கள் காட்டினோம்.
நல்லது தான் பண்ணார்,
காட்டி இன்றைக்கி முயற்சி எடுத்து எங்களுக்கு நல்லது பண்ணுறாரு.
நல்லது பண்ணுறாரு.
எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆனால் இந்த டோபிகனா வந்து நாங்கள் ரெட்டேரி கூவாரில் ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
கஷ்டப்பட்டோம்.
கஷ்டப்பட்டு
வெளியெல்லாம் போய் தண்ணியெல்லாம் எடுத்துன்னு வந்தோம், துணி துவைச்சோம்.
இன்றைக்கி கால் கையெல்லாம் வலியோட இன்றைக்கி நாங்கள் நல்லா இருக்கிறோம்.
வலி.
கட்டி கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷம். நாங்கள் 50 வருஷமாக இந்த வேலை செய்கிறோங்க நாங்கள். ஆனால் கையிலே தான் துவைச்சி ரொம்ப கஷ்டப்பட்டோம். இன்றைக்கி வந்து அவர் மிஷினெல்லாம் கட்டி கொடுக்க போகிறாரு. என்ன எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
முந்தையெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். தண்ணியெல்லாம் ரொம்ப வெளியெல்லாம் எடுத்துன்னு வந்து துணி துவைப்போம். இப்போ எங்களுக்கு நல்லா நல்லா சேர்ந்து கொடுக்குறாரு.
வசதி மிஷினெல்லாம் போட்டு தரேன்னு சொல்லிக்கிறாரு.
மிஷினெல்லாம் போட்டு தரேன்னாரு சேகர் பாபா அண்ணன். ரொம்ப நன்றி.
வணக்கம், என் பேர் மாதவன். நான் வந்து திருவிகா நகர் சட்டமன்ற தொகுதி குயப்பேட்டை சலவை கூடத்துலேருந்து பேசுகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி இதை வந்து டெமாலிஷ் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா ரொம்ப பழுதடைந்து இருந்தது. எல்லாமே கிட்டத்தட்ட வெளியிற கண்டிஷனில் இருந்தது. பழுதடைஞ்சு இருந்த டைமில் வந்து நாங்கள் போய் எம்எல்ஏ சார்கிட்டையும் நம்ம மினிஸ்டர் அண்ணன் சேகர் பாபு அவர்கள்கிட்டையும் ஒரு கோரிக்கை வச்சோம். இந்த மாதிரி ரொம்ப டேஞ்சராக இருக்குது, இது எதனா ஒன்று பண்ணி கொடுங்க, இதனால் விபத்து ஏற்படாமல் பண்ணி கொடுங்கன்னு சொன்னேன். அது கேட்டது நாங்கள் வந்து வெறும் வந்து இங்கே ஆள் மாதிரி இருந்தது, அதுக்கு மட்டும் தான் கேட்டோம். ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, இது மட்டும் வேணாப்பா, உங்களுக்கு லக்ஸரியாக பண்ணித்தரேன், உங்களுக்கு நவீன முறையில் செஞ்சு தரோம். எப்படின்னா இப்போ நீங்கள் கையில் துவைக்கிறீங்க, வெயிலில் நின்று துவைக்கிறீங்க துணி. இப்போ துவைக்கும் போது உங்களுக்கு வெயிலில் வந்து ஒரு ஒருத்தங்க கேர் ஆகுறாங்க லேடிஸ்லாம். ஆனால் அந்த மாதிரி வேணாம், நான் உங்களுக்கு வந்து நிழல் போட்டு தரேன், உங்களுக்கு லக்ஸரியாக பண்ணி கொடுக்குறேன், மிஷின்ஸ் வந்து எக்யூப்மெண்ட்ஸ் வந்து ஹை லெவல் எக்யூப்மெண்ட்ஸாக செஞ்சு தரோம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லும் போது எங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மாதம் தான் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டும் பகலுமா வேலை செய்கிறாங்க. இந்த மாதிரி நான் வேலை செஞ்சு பார்த்ததே கிடையாது எங்கேயுமே. அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ஆட்சி நடந்துட்டு இருக்கு இப்போது. இதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எங்களுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் எப்படி இருந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டம், தண்ணிக்கே கஷ்டம். 2016-17 பீரியட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர் தள்ளி போய் தான் தண்ணி எடுக்கணும் குடத்துல. இப்போ வந்து 2021 திமுக ஆட்சி அமைஞ்சதும் நாங்கள் வந்து ஒரே ஒரு கோரிக்கை வச்சோம். ஃபஸ்ட்டு போயிட்டு எம்எல்ஏ கிட்ட எங்களுக்கு போர் வேணும், மோட்டார் வேணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சோம். போய் கேட்டு ஒரு 3 மாதம் தான் இருக்கும். ஏஐயை கூப்பிட்டு உடனே வந்து 2 போர் போட்டு கொடுத்தாங்க எம்எல்ஏ தாயகம் கவி அவர்கள். அந்த போரில் தான் 3 வருஷமாக வேலை செஞ்சாங்க எல்லாருமே. இது எல்லாருக்குமே தெரியும், இதுதான் உண்மை, இது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறமா இது கேட்டோம் நாங்கள், அவர் வந்து தட்டியே இல்லை, இதை கண்டிப்பாக செய்து தரேன்னு சொல்லிட்டு அமைச்சர் அவர் பார்வை கொண்டு போயிட்டு இதை அவங்க எப்படியோ பேசி உடனே வந்து ஆக்ஷன் எடுத்து இதை செஞ்சு கொடுத்துட்டாங்க. இப்போ நடந்துட்டு இருக்கே. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 4-5 மாசத்துல இது முடிஞ்சிடும், லக்ஸரி டோபி கனாவாக ஆகிடும். ஏன்னா நான் கிட்டத்தட்ட இது 3rd generation இது எங்களுக்கு. இங்கே இந்த இடத்துல வந்து இவ்வளோ இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது இப்போ தான் பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி வந்தவங்களாம் எதுவும் செய்யலை, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், எதுவும் செய்யலை. இப்போ பண்ணுறது வந்து எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க காரணமான தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும், துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் PK Sekar Babu அவர்களுக்கும், திருவிகா நகர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அண்ணன் தாயகம் கவி அவர்களுக்கும் மிக்க நன்றி.
எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்ற கோட்பாடோட தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய வளர்ச்சிகள் எந்த அளவு இருக்கு அப்படின்றத இப்படி இந்த நிகழ்ச்சி மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாடு முழுக்க நேரடியா களத்துல சாட்சிகளா பார்க்க முடியுது. மீண்டும் ஒரு முதல்வரின் முகவரி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.